ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சன் ஷூட்டில் என்ன சமைக்க போகிறோன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி எங்கள் அம்மா வந்துட்டு புடலங்காய் வாங்கி வச்சுருந்தாங்க. அதுதான் சரி என்ன செய்கிறாங்கன்னு தெரியல, வீடியோ எடுத்துடலாம். நான் எதாக இருந்தாலும் சரி வீடியோ எடுத்துடலாம். நம்ம சேனலில் அடிக்கடி வீடியோ போடுறதே இல்லைங்க. ஏன்னா நாங்கள் நார்மலாக சமைக்கிறோம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எதுவும் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி எங்கள் லைஃப் ஸ்டைல் இல்லை. அதனால் கோச்சிக்காதீங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ். இந்த புடலங்காயில் தோலெல்லாம் நல்லா சீவி உள்ளே இருக்கிறதையும் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுட்டாங்கங்க. இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஒரு சிலருக்கு. இப்போ நம்ம வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூனு, இதுலேயே வந்துட்டு சில்லி பவுடர். நாங்கள் வந்து சிக்கன் வாங்குகிற கடையிலேயே வந்துட்டு இந்த மாதிரி சில்லி பவுடர் வாங்கி வச்சுப்போங்க. அதுலேருந்து மூணு ஸ்பூன் அம்மா போட்டுக்கிறாங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இதில் வந்துட்டு தண்ணி, ரொம்ப தண்ணி பதம் அதிகமாக இல்லாத இந்த புடலங்காவை பெரட்டுறதுக்கு மட்டும் அந்த மாதிரி தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா பவுட்ரு இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க புடலங்காயை வந்துட்டு இந்த மாவில் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா பெரட்டி எடுத்துக்கலாங்க. இது வந்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்காட்டம் இந்த மாவுலேயே சி சில்லி பவுட்ரு மாவுலேயே இந்த புடலங்காயை வந்துட்டு ஊற வைக்கணும். ரெண்டு மணி நேரம் கழித்து நாம் வந்துட்டு சில்லி போடுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. இது வந்துட்டு நல்லா சூப்பராக இருக்குங்க. சில்லி நம்ம சிக்கன் மட்டன் இந்த மாதிரி சாப்பிடாத போது, நான்வெஜ் சாப்பிடாதவங்க அவங்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். முக்கியமாக சுகரு, கொலஸ்ட்ராலு, ஹார்ட் பேஷண்ட் இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி எண்ணெயில் பொரிச்சதை சாப்பிடாதீங்க. மற்றவங்க தாராளமாக சாப்பிட்லாம். உங்களுக்கு சாப்பிட்ணுன்னு விருப்பம் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக லிமிட்டாக ஒரு ரெண்டு மூணு மட்டும் சாப்பிட்டுக்கோங்க, ஓகேங்களா? அதுவும் ஈவினிங் டைம் சாப்பிடக்கூடாது, பகலில் சாப்பிட்டுக்கோங்க. இந்த டீப்பாக எண்ணெயில் பொரிக்கிறது எதுவுமே குழந்தைங்களுக்குனாலும் ஈவினிங் டைம் தராதிங்க. ஸ்நாக்ஸுங்கிற பேரில் ஈவினிங் டைமில் நம்ம தரக்கூடாது எண்ணெயில் பொரிக்கிறதெல்லாம். நம்ம மத்தியானத்தில் இல்லை ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு தரலாம், ஆறு மணிக்கு மேலே தராதிங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. சாம்பிளுக்கு சின்னதாக ஒரு பீஸ் போட்டு பார்த்தாச்சு, நல்லா பொரியுது. எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை செய்யுங்க, இல்லைன்னா சீக்கிரம் கருகி போயிடும். இப்போ ரெண்டு மணி நேரம் கழிச்சாச்சு. நம்மளும் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடாயிடுச்சு எண்ணெய் பாத்திரத்தில். இப்போ வந்து புடலங்காய் நம்ம இப்போ மசாலாவில் சில்லி மசாலாவில் பரட்டி வச்சதை இப்போ எண்ணெயில் போடலாம். இது வந்துட்டு நம்ம பருப்பு குழம்பு, ரசம், தயிர் சாதம், சும்மா ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம் டீ காஃபியோட.
மயிலா இங்கே வராதீங்க, அங்கே.
ஆனால் ஸ்மெல்லு வந்துட்டு நம்ம சில்லி பவுட்ரு போடுறதுனால சில்லி ஸ்மெல் தாங்க வருது. டேஸ்ட்டும் வந்துட்டு சில்லி டேஸ்ட்டில் தான் இருந்துச்சு. அந்த நம்ம ஒரு காய் சாப்பிட்றோம், வெஜ்ஜு வெஜிடேரியன் காய் சாப்பிட்றோம், புடலங்காய் சாப்பிட்றோங்கிற டேஸ்ட் வந்துட்டு இல்லை. ஏன்னா எண்ணெயில் எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சிட்றோம் இல்லைங்களா, அந்த மசாலா டேஸ்ட்டு தான் நல்லாவே வருது. நம்ம காய் செய்கிறோங்கிறனால ஹெல்த்தின்னு சொல்லக்கூடாது. இது ஒரு விதமான வெஜிடபிளில் நம்ம செய்கிறோம். ஃபாஸ்ட் ஃபுட்டு இல்லாமல் நம்ம வீட்டிலையே செய்கிறோம், அவ்வளோதான். இது வந்து ஃபஸ்ட்டு செஞ்சதுங்க. கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் வெங்காய பக்கோடா மாதிரி சாஃப்டாக ஆயிடுச்சு. அப்புறம் அடுத்தது வந்துட்டு அம்மா வந்துட்டு சூப்பராக கிறிஸ்பியாக பொரிச்சிட்டாங்க. இது வந்து நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பொரி பொரிக்கும் போதே பார்த்தா சொல்லியாச்சு, நல்லா கிறிஸ்பியாக பொரிங்கம்மான்னு. அம்மாவும் நல்லா கிறிஸ்பியாக அதுக்கப்புறமேட்டு பொரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது எல்லாமே பொரிக்கிறது எல்லாமே கிறிஸ்பியாக இருந்துச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோதாங்க. இது பாருங்கள், பார்க்கும்போது நல்லா அதை பார்க்க ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். இது நல்லாவே கிறிஸ்பியாக ஆயிடுச்சுங்க. இதோட பெரிய வெங்காயம் வந்து நீள் நீளமாக நம்ம அறுத்து வச்சுட்டு சும்மா அது மேலே வச்சு சாப்பிட்லாம். இதோட அதுவும் சேர்ந்து சாப்பிட்டா ஒரு சில்லி சிக்கன் சாப்பிட்ற மாதிரி, ஒரு நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, ரெடி. இது வந்துட்டு நம்ம வீடியோவில் ஃபோட்டோவுக்காக ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி வெங்காயத்தை அறுத்து வச்சு ரெடி ஆயிடுச்சு. ஓகே, thank you, நன்றி.